இங்கே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிற ஒழிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மைகள் நடுவில் ஒருத்தன் குரல் கொடுத்து மேலே வந்து சொல்ல வரும்போது அவன் குரல் விலையை யாரும் நசுக்காதீங்கப்பா. கம்யூனிசம்னா என்ன, யாருக்காக? இங்கே கம்யூனிஸ்டுகள்னு சொன்னால் உண்டியல் குலுக்கிகள், நக்கலா எல்லாரும் மாதிரி. அவங்க உண்டியல் குலுக்கிகள், கொடி பிடிச்சிட்டு ஊர்வலம் போவாங்க, தொழிற்சாலைகளை போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கொச்சையான ஒரு பார்வை தொன்று தொட்டு தமிழ் மண்ணில் பரப்பப்பட்டு வந்திருக்கிறது. ஏன் அவர்கள் வந்து தொடர்ந்து போராடினாங்க, எதற்காக இழந்தார்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், காவல்துறை அவர்களை எப்படியெல்லாம் வந்து சித்திரவதை பண்ணாங்க, கொடுமை பண்ணாங்க, என்னென்ன மாதிரி துன்பங்களுக்கெல்லாம் அவர்கள் ஆளானாங்க, அவங்களுடைய தியாக வரலாறு என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் திரைப்படமும் சரியாக சொல்லவே இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமா சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளவு விரிவாக கம்யூனிசம்னா என்ன, யாருக்காக, சாதாரணமான ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய ஒரு இளைஞன் தன் மனைவியோடு சுதந்திரமாக வாழக்கூட உரிமை இல்லாமல் அவளை ஒரு பண்ணையார் தன் விருப்பத்திற்கு சூறையாடுவதற்கு அனுமதித்திருந்த ஒரு சமூகத்திலிருந்து அவளை மீட்டெடுத்தது யார்? இந்த படம் சொல்றது. அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிமாறனின் விடுதலை திரைப்படம் பற்றி உங்களோடு ஒரு சில நிமிடங்கள். இந்த படம் என்ன செஞ்சிருக்கு, என்ன நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த படம் வந்திருக்கு. இது யாருக்கான படம், யாருக்காக எடுக்கப்பட்ட படம், யாருக்கு தகவல் சொல்லியிருக்கு? 1980க்கு பிறகு பிறந்த இளைஞர்களும் யுவதிகளும் அரசியல் போக்கு என்ன என்பதை தெரிவீர்களா? யாருக்காவது கம்யூனிஸ்ட் கட்சினா என்னன்னு தெரியுமா? அவங்க செய்த தியாகங்கள் என்னன்னு தெரியுமா? அவங்க யாருக்காக உழைச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இங்கே விவசாயிகள் சங்கம்னா என்னன்னு தெரியுமா? தொழிற்சங்கம் என்னன்னு தெரியுமா? தெரியாது, எதுவுமே தெரியாது. இங்கே கம்யூனிஸ்டுகள்னு சொன்னால் உண்டியல் குலுக்கிகள், நக்கலா எல்லாரும் மாதிரி. அவங்க உண்டியல் குலுக்கிகள், கொடி பிடிச்சிட்டு ஊர்வலம் போவாங்க, தொழிற்சாலைகளை போராட்டம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கொச்சையான ஒரு பார்வை தொன்று தொட்டு தமிழ் மண்ணில் பரப்பப்பட்டு வந்திருக்கிறது. ஏனென்றால் இங்கே எல்லாரும் அரசியல் பண்ணுறது ஆட்சி அதிகாரத்தை பிடித்து கோடிகளில் சம்பாதிக்க. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அரசியல் நடத்துவதும் செயல்படுவதும் எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக. அப்படிப்பட்ட மக்களுக்காக அவர்கள் என்னென்னலாம் செய்தாங்க, ஏன் அவர்கள் வந்து தீவிரவாதத்தின்னு சொல்லக்கூடிய ஆயுத புரட்சிக்கு இறங்கினாங்க, ஏன் அவர்கள் வந்து தொடர்ந்து போராடினாங்க, எதற்காக இழந்தார்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், காவல்துறை அவர்களை எப்படியெல்லாம் வந்து சித்திரவதை பண்ணாங்க, கொடுமை பண்ணாங்க, என்னென்ன மாதிரி துன்பங்களுக்கெல்லாம் அவர்கள் ஆளானாங்க, அவங்களுடைய தியாக வரலாறு என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் திரைப்படமும் சரியாக சொல்லவே இல்லை.
அங்கொன்றும் இங்கொன்றுமா சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவ்வளவு விரிவாக கம்யூனிசம்னா என்ன, யாருக்காக, சாதாரணமான ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய ஒரு இளைஞன் தன் மனைவியோடு சுதந்திரமாக வாழக்கூட உரிமை இல்லாமல் அவளை ஒரு பண்ணையார் தன் விருப்பத்திற்கு சூறையாடுவதற்கு அனுமதித்திருந்த ஒரு சமூகத்திலிருந்து அவளை மீட்டெடுத்தது யார்? இந்த படம் சொல்லுது. அதையே விவசாய தொழிலாளர்கள், விவசாய கூலிகள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இந்த படத்தில் ஒரு காட்சியில் அவர் பெருமாள் வாத்தியார் கேட்பார், சங்கம் வச்சு முடிவு பண்ணியிருக்கோம் நாங்கள், இனிமேல் வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் வேலைக்கு வருவோம், சூரிய அஸ்தமனத்தில் வீட்டுக்கு போயிடுவோம். ஏன்னா ஒரு நாளைக்கு அதே 10 மணி நேரம் 11 மணி நேரம் ஆகிடும். ஒரு நாளைக்கு 15 மணி நேரம், 16 மணி நேரம் வேலை செஞ்சு கொண்டிருந்த விவசாய கூலிகளுக்கு குறைந்தபட்சம் 10 மணி நேர வேலைக்காக தான் கோருகிறார்கள். இன்னொரு கோரிக்கை வைக்கிறாரு, பாலூட்டும் தாய்மார்கள் வந்து கரை ஏறி வயலிருந்து கரை ஏறி பால் கொடுத்துட்டு திரும்ப போய் வேலை செய்கிறதுக்கு அனுமதிக்கணும். அந்த குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு வயதான பெண்மணிகள் யாராக இருப்பாங்க, அவங்களுக்கு அரை கூலி கொடுத்தா போதும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சுன்னா, குழந்தை ஒரு மரத்தில் தொட்டில் தொங்கும், கை குழந்தை, அந்த தாய் வயலில் இறங்கி நடவு நட்டுட்டு இருப்பா. 6 மணி நேரம் 7 மணி நேரம் அவள் கரையேறி வரக்கூடாது, அனுமதி இல்லை. அந்த நேரத்தில் பால் சுரந்து அவளுக்கு மாறு வலிக்கும், பால் கட்டிக்கும், இந்த குழந்தை பசியால் கத்திட்டு இருக்கும். இதையெல்லாம் சகிச்சுட்டு தான் அவங்க கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட மக்களுக்காகத்தான் விவசாயிகள் சங்கம் அமைக்கப்பட்டது, நிலச்சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு ஓரளவுக்கு மனிதர்களாக வாழுகின்ற நிலைமை வந்திருக்கிறது. இதெல்லாம் யாரால்? கம்யூனிஸ்ட் கட்சிகளால். அது எந்த பெயரில் இருந்தாலும் மார்க்சிய சிந்தனை உள்ள கம்யூனிஸ்ட் கட்சிகளால் இதை செஞ்சுருக்காங்க. தொழிலாளர்கள் அதே போல் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் கணக்கில்லாமல் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நாட்டில் 8 மணி நேரம் வேலைக்கு மேலே செய்யக்கூடாது, வாரம் ஒரு நாள் விடுமுறை வேணும், வருடத்தில் 12 பொது விடுமுறை வேணும், அவங்களுக்கு இது சாதாரண விடுப்பு வேணும், ஈட்டு விடுப்பு வேணும், இப்படியெல்லாம் வந்து கோரிக்கை வச்சு போராடி ஸ்ட்ரைக் பண்ணி அடி உத வாங்கி சிறை சென்று அதன் பிறகுதான் இந்த வசதிகள்லாம் பெற்றுக் கொடுத்தாங்க. அதில் சாதாரணமான கூலி தொழிலாளிகள் மட்டும் இல்லை, எல்ஐசி, பேங்க்கு, பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பொதுவான தொழில் உழைக்கின்ற அனைத்து அறிவால் உடலால் உழைக்கின்ற அனைத்து மக்களுக்குமான உரிமையை மீட்டு கொடுத்தது கம்யூனிஸ்ட் கட்சி தான். இதெல்லாம் அந்த படத்தில் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு போராட்டங்கள் நடக்கும்போது, ஒரு எதிர்ப்புகள் நடக்கும், மக்களுக்கான உழைக்கின்ற போது அவர்கள் என்னென்ன துன்பங்களுக்கு ஆளாகிறார்கள், என்னென்ன தியாகங்களை செய்கிறார்கள், எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் அச்சுறுத்தப்படுகிறார்கள், எப்படியெல்லாம் சூறையாடப்படுகிறார்கள் என்பதை படத்தில் பச்சையாக அப்படியே ரத்தமும் சதையுமாக காமிச்சிருக்காங்க. படத்தில் நிறைய வன்முறை இருக்குன்னு ஒரு விமர்சனம் வருது. ஏன் இருக்குது? வன்முறை நடந்திருக்கு. இது எல்லாமே அவர் படத்தின் தொடக்கத்தில் வந்து இந்த படம் யாரையுடைய பெயரையோ இந்த படத்தில் வருகிற பெயரோ சம்பவமோ நிகழ்வோ யாரோடும் உயிரோடு வாழ்கின்றவர்களோ இறந்து போனவர்களை பற்றியோ குறிப்பிடுவது அல்லன்னு பொறுப்பு துறப்பு போடுறாரு.
அந்த பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன, இடங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன, இயக்கத்தின் பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் நடந்தது அத்தனையும் இந்த மண்ணில் நடந்த சரித்திரபூர்வமான சம்பவங்கள், இந்த மண்ணில் இழைக்கப்பட்ட அநீதிகள், இந்த மண்ணில் நடந்த கொடுமைகள், இந்த மண்ணில் நடந்த இப்போதும் நடந்து கொண்டிருக்கின்ற சுரண்டல்கள். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனை உண்டியல் குலுக்கல்னு கேவலமாக பேசுகிறீங்கல்ல, அவன் ஒரு ஃபேக்ட்ரிக்கு போனால் கேட்டில் பூட்டு போட்டு மூடிடுவான்னு சொல்கிறீங்கல்ல. ஆனால் நான் கேட்குறேன், இன்றைக்கி கார்ப்பரேட் கம்பெனிகளில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் வேலை செய்கிறீங்க? 18 மணி நேரம் வேலை செய்கிறீங்க, 16 மணி நேரம் வேலை செய்கிறீங்க. அதுவும் எங்கே இந்தியன் டைமில் இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு யூஎஸ் டைம்லையும் யூகே டைம்லையும் வேலை செய்கிறீங்க. நள்ளிரவு 2 மணி 3 மணி வரைக்கும் வேலை செஞ்சாகணும். தூக்கம் போகுது, பசி இல்லை, பசி மரத்து போகுது, மன அமைதி இல்லை, மன அழுத்தம். 35 வயசில் ஹார்ட் அட்டாக் வருது இளைஞர்களுக்கு. ஏன்? அளவு கடந்த வேலை, அளவு கடந்த மன அழுத்தம். ஆனால் உங்கள் உரிமைகளை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே ஒரு 3 இளைஞர்கள் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் வந்து சங்கம் வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி படுத்தாங்க. அவங்கள முற்றிலுமாக தொடச்செறிஞ்சிட்டாங்க. அவங்கள இப்போ யார் அங்கே எங்கே இருக்காங்கன்னே தெரியாது இன்னைக்கு. ஏன்னா எந்த கம்பெனி அவனுக்கு வேலை கொடுக்க மாட்டான். ஒரு 60,000 1 லட்சம் ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கியிருந்த 3 பேர் தொழிலாளர்கள் மீது உணர்வோடு, மக்கள் மீது உள்ள சக மனிதர்கள் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக உழைப்பு சுரண்டலை நிறுத்த வேண்டும் என்று சில கோரிக்கைகளை வைத்து ஒரு சங்கம் தொடங்கிய போது அவர்கள் முற்றிலுமாக முடக்கப்பட்டார்கள். ஏன் இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு ஒரு அப்ரைசலுக்காக பல்ல கஞ்சிட்டு வருஷம் பூரா வேலை செஞ்சுட்டு காத்திருக்கணும். ஒர்க் லோடு ஜாஸ்தியாகிட்டே போகுது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரொம்ப வசதின்னு சொல்லி கொரோனா காலத்தில் ஏற்றுக்கிட்ட பிறகு இப்போ என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப வசதி ஆயிடுச்சு. பெரிய கட்டிடங்களுக்கு வாடகை கொடுக்க வேண்டாம், உங்களுக்கு வந்து காஃபி டீ கொடுக்க வேண்டாம், போக்குவரத்து கேப் கொடுக்க வேண்டாம், உட்காந்துட்டுல அவங்க சொன்ன வேலை நடந்துருது. இன்னும் அதிகமாக வருது, டாஸ்க் ஏற்றிட்டே போகிறாங்க, உங்களுடைய சிக்கல்களை கூட்டிக் கொண்டே போகிறாங்க. இதெல்லாம் நடக்குது எங்கே? இந்த நாட்டில் தான் நடந்துட்டுருக்கு. கேட்க முடியுமா? கேட்பதற்கு ஆள் இல்லை. ஏன்னா உழைக்கின்ற உடலாலும் அறிவாலும் உழைக்கின்ற மக்களை பற்றி இங்குள்ள ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பான ஒரு அரசமைப்பு வேணும். தங்களுடைய நிர்வாகம் வந்து தொல்லை இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கணும். அதுக்கு தொல்லையாகின்ற எல்லோரையும் காவல்துறையை வைத்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவார்கள். அதுதான் இந்த படத்தை காட்டியிருக்காங்க. இவ்வளோ அற்புதமான ஒரு சரித்திர ரீதியான வரலாற்று ரீதியான ஆவணங்களை இந்த படம் சொல்லியிருக்கிறது. ஒரு தமிழ் சமூகத்திற்கு ஒரு வரலாற்று பதிவுகளை, வரலாற்று உண்மைகளை, சத்தியங்களை நேர்மையான முறையில் அழகாக சொல்லியிருக்கிறார் வெற்றிமாறன். வெற்றிமாறன் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா அவர் எந்த கட்சியிலையும் மெம்பர் கிடையாது, எந்த கட்சியிலையும் ஊழியம் பண்ணலை, எந்த கட்சியோட சித்தாந்தத்திலையும் போய் ஏற்றுக்கொண்டு கட்சியின் அங்கத்தினராக இருந்து நீண்ட காலம் பயணிக்கலை. ஆனால் வெளியிலிருந்து பார்த்து, படித்து, யோசித்து, சிந்தித்து இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்ற உண்மையை உறக்கச் சொல்ல வேண்டும் என்கிற ஒரே ஆர்வத்தோடும் ஒரே லட்சியத்தோடும் இப்படி ஒரு அற்புதமான படைப்பை படைத்திருக்கிறார்.
தமிழ் திரையுலகில் விடுதலை 1ம் விடுதலை 2ம் மிகப்பெரிய ஒரு சாதனை, ஒரு மைல்கல். இந்த படத்தை கொண்டாடவில்லை என்றால் நாம் எல்லோரும் மிகப்பெரிய ஒரு குற்றத்தை இழைத்தவர்களாவோம். இது படத்துக்கு இதே வெற்றிமாறனுக்கு மிகப்பெரிய நிறுவனங்களில் போய் நான் ஒரு ஸ்டாரை வச்சு, மிகப்பெரிய ஸ்டாரை, சூப்பர் ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறேன்னு கேட்டால் எத்தனை கோடி வேணாலும் நம்பி கொடுப்பாங்க. அவரும் கோடி கோடியாக பணத்தை வாரி எடுத்துகிட்டு போகலாம். அதை செய்யல அவர். இந்த படம் தயாரித்தது இயக்கியதன் மூலம் அவர் ஒரு சொற்ப தொகை அவருக்கு சம்பளமாக கிடச்சிருக்கும். ஆனால் சம்பளத்துக்காக எடுத்த படம் இல்லை இது. பணத்துக்காக எடுத்த படம் இல்லை, லட்சியத்துக்காக எடுத்த படம், கொள்கைக்காக எடுத்த படம். உழைக்கின்ற சாதாரணமான ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் கீழ்த்தட்டு நிலையில் வாழ்ந்து கொண்டு வருந்தி கொண்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்காக அவர்கள் தங்கள் நிலையை உணர வேண்டும், அவர்களது உண்மையான நிலைமையை மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையில் எடுக்கப்பட்ட படம். அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த படம் மிக நீண்ட காலத்துக்கு பேசப்படும். தமிழ் திரையுலகில் வெற்றிமாறனை போல ஒரு துணிச்சலான, அதிகாரத்தை பற்றி துளியும் அச்சப்படாமல் நேர்மையான மனதில் தோன்றிய கருத்துக்களை துணிச்சலாக வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு இயக்குனர் நமக்கு கிடைத்தது நாம் பெற்ற வரமாகும். இப்படிப்பட்ட படங்களை நாம் கொண்டாட வேண்டும், வாழ்த்த வேண்டும், வரவேற்க வேண்டும், அவர் மீது அன்பு காட்ட வேண்டும், அவருக்கு ஆதரவு காட்ட வேண்டும். இந்த படம் நிறைய பேருக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது, நிறைய பேருக்கு எரிச்சல் வருகிறது. அறிவார்ந்த பெருமக்கள் கூட இந்த படத்தில் சில குறைகள் கண்டுபிடிக்கிறார்கள். அந்த குறைகள்லாம் ஒன்றுமே இல்லை. எவ்வளோ பெரிய நல்ல செய்தியை சொல்கிற படத்தில் டெக்னிக்கலாக சில குறைகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அது ஒரு பெரிய பொருட்டே இல்லை. ஏன்னா இங்கே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிற ஒழிக்கப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மைகள் நடுவில் ஒருத்தன் குரல் கொடுத்து மேலே வந்து சொல்ல வரும்போது அவன் குரல் வலையை யாரும் நசுக்காதீங்கப்பா. நன்றி, வணக்கம்.